K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரவுடி செவலை காலக்கன்று வந்திருக்குது. ஒரு மயிலக்கன்று, நல்ல தோல் நைஸில் புறமாடு ஏத்தம் தாடக்குடி இல்லாமல் அருமையான டாப்பான கன்று ஒரு பன்னெண்டரை புடி உயரத்தில் வந்திருக்குதுங்க. ஒரு செவலை காலக்கன்று தனியாக வந்திருக்குது, ரெண்டு செவலை காலக்கன்று தனித்தனியாக வந்திருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் பார்த்துடலாமுங்க. எல்லாமே தெளிவான குவாலிட்டியான காங்கேயம் கன்றுகள், காலக்கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன கன்றுகள் பிடிக்குது அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லாமே பின்மாடு நல்லா நோட்டத்தில் இருக்குங்க, நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். ஒவ்வொரு கண்ணா வண்டியிலேருந்து இறக்கி என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா கன்றுகள் எல்லா மாடுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம் கண்டிப்பாக பதிவிட்டிருப்போமுங்க. விலை நிலவரத்தை பதிவிடாமல் எந்த பதிவும் நம்ம போடுறது கிடையாதுங்க. அதனால் வந்து விலை நிலவரத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஒவ்வொரு கன்றுகளும் விற்பனை பதிவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷம் நம்ம ஆடியோவிலேயே தெளிவாக சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்க்குற கன்றுங்க நல்ல நைஸ் குவாலிட்டிங்க, ஐஸ் கட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்று, நல்ல பொம்மையாட்ட கொண்ணாமொழி. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான ஒரு கண்ணாமொழி தோற்றத்தில், நல்ல கொம்பு தலையில், நல்ல சுத்தமான காங்கேயம் கன்று, சுறுசுறுப்பில் படபடப்பில் அருமையான கன்றுங்க. நல்ல தாடைங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. தொப்புள் கூடையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடிவயிறை ஊட்டி சுத்தமாக தெரியாத அளவுக்கு நல்ல சாட்டை வராட்டு இருக்குங்க கன்று. கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன கலரில் இருக்குங்க. டார்க் செவலை கிடையாது, நல்லா சந்தன கலரில் இருக்கும். பின்மாடு ஏற்றம், நல்ல வால் சொன்னோம், வால் அடக்கம் எல்லாமே இந்த கண்ணில் வந்து நம்ம ரெகுலர் ரேஸ்க்கு எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். கண் வந்து ரொம்ப பெரிய, அதாவது ரொம்ப பொடி கண்ணாக போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்ணு நல்லா ஊறி வரக்கூடிய கண்ணுங்க. பூச்சி மாத்திரை போட்டு நல்ல முறையாக பராமரித்து வந்தோம்னா இன்னுமே இந்த வயிறெல்லாம் ஒட்டி ஒட்டி நம்ம போட்டு வரையில் நல்ல முதுகு சட்டம், கைகால் ஊக்கம், அந்த அடிவயிறு லேசாக தொங்குற மாதிரி இருக்குது. அதை வந்து அப்படியே உள்ளே போய் ஃபிட்டாகி வரும்போது கண் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டு நல்லபடியாக பராமரிச்சிங்கன்னா கண் தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். படபடப்பு சுறுசுறுப்பில் அருமையான கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது டு பத்து மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல கண்ணாக இருக்கும், நைஸ் குவாலிட்டியில் இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் இருக்குதுங்க. விதர்கள் இரண்டு விதர்கள் இருக்குது. குழாம்பல் நாளும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த காலக்கண்ணுகளுக்கு குழாம் அமைப்பு ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஒரு ஈக்குமாத்தி கூச்சிங் கூட உள்ளே போகாது, அந்தளவுக்கு சந்து இல்லாமல் நல்ல குழாம் அமைப்பு இருக்குது. கால் கருப்பு தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேப்பராட்ட சுத்தமாக தாடையே இல்லாத அளவுக்கு இருக்குங்க. கண் இன்னும் காயடிச்சு அது வாட்டி ஊறி வரும்போது தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கொடு கொடுப்பான கன்று, கண்ணாமொழியில் நல்ல தெளிவான கண்ணாமொழி, நல்ல வெளிச்சமான வெளியில் விழுந்த பெரிய கண்ணாமொழியோட நல்ல கைகள் ஊக்கத்தோட நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் பார்த்துட்டு யாருக்கு எந்த மாதிரி கன்றுகள் பிடிக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு பதிவை ஒரு முறைக்கு இரண்டு முறை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்கள். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துட்றோம்.
நீங்கள் எப்பவும் போல் ரெகுலராக எடுக்கிறவங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். புதுசாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா லொக்கேஷன் கொண்டாந்து இறக்கி கொடுத்து கட்டி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் அந்தந்த கன்றுகள் எந்தெந்த ஊர்களுக்கு விற்கிதோ அது எல்லாமே பக்கத்து பக்கத்து ஊருக்கு விற்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எங்களால் ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியுது. டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பதிவுகள் விற்பனை பதிவு போட்டுட்டு வந்துருக்கிறோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பெருசாக நம்ம ஒன்றும் வர்ணித்து சொல்ல வேண்டியதில்லை. கண்ணை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுங்க. இந்த மாதிரி கன்றுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வாண்டட் இருக்குது. நல்ல கன்று கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா தரமாக வந்து சேர்ந்துருமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். வேறு எதாவது சந்தேகம் எந்த டவு எது இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் கண்டிப்பாக போடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம உங்களுக்கு அந்த கன்றுகளை வந்து நம்ம புக் புக் பண்ணி எடுக்க முடியும், வச்சுருக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வர ஃபோன் காலில் நம்ம கன்றுகளை வந்து விற்றுருவோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னாலும் மருத்துவ ரீதியான சந்தேகம்னாலும் தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி எடுக்கலைன்னா கூட நம்ம திருப்பி கூப்பிடுவோம். இல்லைனாலும் நம்ம உங்களுக்கு லைனில் வரலைனாலும் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தொண்ணூற்றொம்பது சதவீதம் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நம்ம இடம் கடுத்தாறு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல பிரித்து பண்ணிகிட்ருக்குறோங்க. பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேயும் கடுத்தாறு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பரமத்தி, அதாவது கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய கா பரமத்திலையும் வந்து நம்ம கடுத்தாறு இருக்குதுங்க. அங்கேயும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் இருக்கும். பொங்கலூர் பல்லடத்தில் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது எந்த மாடு எங்கே இருக்குதுன்னு கேட்டுக்குங்க. நம்ம விற்பனை பதிவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கன்று எந்தெந்த மாடு எங்கெங்கே இருக்குது, இந்த கடுத்தாரிலேயே இல்லை பரமத்தியில் இருக்குதா அப்படிங்கிறதும் தெளிவாக நம்ம சொல்லிடுவோம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சூப்பரான குவாலிட்டியில் நல்ல மயிலைங்க. நல்ல வெண்மையான மயிலை. வெண்மையான மயிலையாக இருந்தாலும் கால் கருப்பு தெளிவான கால் கருப்பில் நல்ல தாடைக்குடி தொங்கல் இல்லாமல் தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்தாடையில் அண்ணாந்து நின்றுதுன்னா தாடையே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா பேப்பர் மாதிரி நைஸ் தாடையில் பன்னெண்டரை புடி உயரத்தில் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல வால் அடக்கம். அந்த வால் சொன்னால் உருட்டு வால் இல்லைங்க. நல்லா சிறுங்கடவுல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டிங்கான உடம்பு சைஸில் பன்னெண்டரை புடி உயரத்தில் கண் நல்லா கைகால் ஊக்கமான கண், தொப்புள் கூட இறக்கம் இருக்காது, நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. நல்லா ஃபிட்னஸாக இருக்கும். பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் போர்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும். குறிப்பான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் தெளிவாக இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கருமணி மேலையாக இருந்தால் இவ்வளோ கால் கருப்பு தேவையில்லை. ஆனால் இந்த வெண்மையான மயிலையாக இருந்தோன்னே இந்த கால் கால் கருப்பு கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கண்ணு புறமாடு ஏற்றமோ வால் சொன்னமோ தாடைக்கூடி இல்லாமையும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வந்து சேரும். சுழி எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா களி விட்டு நல்லா வந்து வீடியோ எடுத்திருந்தால் நல்லா தெளிவாக இருக்குங்க. இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு நேரம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கொண்டு வந்து ஏற்கனவே வீடியோ பதிவு போட்டுட்டோம். நல்ல மேட்சில் மேட்ச் கன்று இல்லைங்க. தீவனத்துக்கு எல்லாமே தெளிவாக வாய்க்கடிசாக இருக்கும். எந்த கன்று எந்த மாடு வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த பன்னெண்டரை படி உயரம் இருக்கக்கூடிய ஒரு வருடமான மயிலக்கன்று காளைக்கன்று நல்ல பொறப்பில் இருக்குது. கண்ணாமொழி பொம்மை குட்டியாட்ட தெளிவாக ரட்டத்து மலை அமைப்பில் இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். எல்லா பதிவுலையுமே நம்ம சொல்லக்கூடிய விலையிலிருந்து வாங்குகிற கஸ்டமர்களுக்கு விலை வந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் ரேட்டு, ஒரு ஐநூறு தான் கம்மி பண்ண முடியும், இல்லை கம்மி பண்ணவே முடியாது அப்படிங்கிறத எந்த கஸ்டமருக்கும் நம்ம சொல்கிறது இல்லைங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அதே மாதிரி தானுங்க. நீங்கள் ஐயாயிரரூவா வா வரும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா போதும். ரெண்டாயிரரூவா வரும் பட்சத்தில் நீங்கள் ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடுமலை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகையில் வந்து நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம். எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படி ஆகுதுன்னா அங்கங்கே டெய்லியும் வந்து ரெண்டு கன்றுகள் ஒரு கன்றுகள் மாடுகள் ஏதோ ஒன்று புக் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம கொடுத்துட்றோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் நம்ம இடத்துல ஏதோ ஒரு கண்ணோ மாடோ ரெடியாக இருக்குங்க. அதனால் ஈஸியாக கொடுக்க முடியும். வீடியோவில் பார்க்குறதுங்க மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ரவுடி, நல்ல ரவுடியான கண்ணாக வேணும், நல்லா ஆளை ஏமாந்த போட்டு தள்ளுற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான ரவுடிங்க. கொஞ்சம் நஞ்சத்த ரவுடி கிடையாது. இறக்கி கொண்டு வந்து கட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் யாரையுமே கிட்ட விடல. அந்தளவுக்கு நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குது. நல்ல சவுண்டோடு அப்படியே அந்த வீரியமாக பாய வரக்கூடிய இது இருக்குதுங்க. அந்த பாய்ச்சல் மாதிரி வீடியோ எடுக்க முடியல. எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கயிறுகள்லாம் ரொம்ப காலில் சிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அந்த மாதிரி யூடியூப்பில் போட முடியாது. கண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சல் குணத்துலேயும் இருக்கும். மிரளி ஃபோர்ஸு எதை கண்டும் பயப்படாத ஒரு குணம். ரொம்ப நேரமாக வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்மால் சுற்றி நின்று எல்லா கண்ணுகளையும் பிடிச்சிரும். அப்படி இந்த கண்ணை வந்து கிட்ட போய் பிடிக்கவே முடியல. கிட் சுற்றிக்கிட்டே இருக்குது. கிட்ட போனோம்னா அப்படியே பாய வருது, இல்லைன்னா பின்னந்தாங்கால தூக்கி உதைக்க வருது. நல்ல சுறுசுறுப்பான கன்று. ஒரு எட்டு மாதம் தான் இருக்குங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கடை இறக்கம் இருக்காது. நல்லா குணம் பண்ணி ரேக்லர் ரேஸ் வண்டி பழக்கத்துக்கு மேய்க்கிறவங்களுக்கு சூப்பரான கண்ணாக இருக்குங்க. இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வடமஞ்சு வரட்டுக்கு இந்த மாதிரிலாம் தேவைப்படுற நண்பர்கள் வெளியூர் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அறந்தாங்கி, மீ இந்த பகுதியிலேருந்து கேட்குற நண்பர்களுக்கு, மதுரை பகுதியிலேருந்து கேட்குற நண்பர்களுக்கு அருமையாக இருக்குங்க. கண் நல்ல ஃபோர்ஸுங்க, நல்ல படபடப்பு இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் இருக்குது, சிறுங்கடவுள் இருக்குது, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் அருந்த ஆடையில் படபடப்புலையும் சுறுசுறுப்புலையும் சரியான கொண்டித்தனமான ஒரு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நிறையா அதிக அளவில் கூப்பிட்ருப்பீங்க. பாய்ச்சலில் இந்த மாதிரி மிரளையில் வந்தால் சொல்ல சொல்லி யார் யார் எந்த நேரம் கூப்பிட்டீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. அதனால் சேனலில் பதிவிடுறோம். யாருக்கு முதல்ல பார்க்குறீங்களோ, யாருக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. இதையும் பத்திரமா உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி விட வரைக்கும் தெளிவான பொறுப்பு நம்ம எடுத்துக்குவோங்க. இந்த ஏழு டு எட்டு மாதமான சுழி சுத்தமான சுறுசுறுப்பான கொண்டித்தனமான செவலக்கண்ணு காலக்கண்ணு இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போகலாமுங்க. அடுத்து வரக்கூடிய விற்பனை பதிவும் பாருங்கள்.
அடுத்ததாக வண்டியில் இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டநாடி உடம்புல நல்ல கோழி மட்டாட்டம் உருட்டு சைஸில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல புறமாடு ஏற்றம் இருக்குது. தாடையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான தாடை தானுங்க. காய் அடிச்சு விட்டோம்னா இந்த தாடையை வந்து சுத்தமாக இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப மெலிசான தாடையாக இருக்கும். தொப்புள் கூட இறக்கம் இல்லை. கால் கருப்பு தெளிவாக இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்பு, முதுகு சட்டை நல்ல அகலமான முதுகு சட்டத்தில் இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர்கொம்பாக இருக்குங்க. புறமாடு ஏற்றத்தில் வால் சனத்தில் சுறுசுறுப்பில் படபடப்பில் எல்லாம் வந்து சுத்தம் இருக்குதுங்க. கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்பு இருக்குது. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் இருக்கும். ஒரு பதினொன்றரை புடி உயரத்தில் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கும் எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த பத்து மாதமான ஒரு பதினொன்றரை புடி உயரத்தில் பன்னெண்டு புடி நெருக்கி இருக்குங்க. பதினொன்றரை புடின்னு நம்ம சொன்னாலும் ஒரு பன்னெண்டு புடி கிட்டத்தட்ட வரும். இந்த கண்ணோட விற்பனை விலை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆர்வமிக்க உங்களுக்கு சப்போர்ட்டான பெரியவங்க யாராவது இருந்தாலும் இந்த மாதிரி கன்றுகள் இருக்குது வாங்க கூட்டிகிட்டு போ போகலாம்னு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் தெளிவாக பார்த்து கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போகலாம். அதே மாதிரி நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்தில் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்குறோமுங்க. நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரும்போது இன்னொரு ஃபோன் நம்பரையும் நம்ம கூடுதலாக கொடுத்துட்றோம். நீங்கள் ஈஸியாக வரலாமுங்க. ஒரு ஃபோன் அடிக்கலைன்னா கூட இன்னொரு ஃபோனில் கேட்டுட்டு வந்துக்கலாம். இந்த பத்து மாதமான ஒரு பதினொன்றரை புடி உயரம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தன கலரில் இருக்கக்கூடிய செவலை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலைக்கன்று காளைக்கன்று வருது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு கன்றுகளையும் தனித்தனியாக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை வரக்கூடிய பின்னாடி இதுக்கு பின்னாடி வரக்கூடிய செவலைக்கண்ணையும் இந்த செவலைக்கண்ணையும் நீங்கள் ஜோடியாக போட்டு எடுத்துக்கிற மாதிரி இருந்தால், குறிப்பாக வந்து இந்த பெரம்பலூர், அரியலூர், திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர்கள் அதிக அளவில் ரெண்டு செவலைக்கன்று ஜோடி கன்னாக கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி செவலைக்கன்று ஜோடி கன்னாக வேணுனாலும் இந்த பதிவில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை பதிவு வீடியோவில் நீங்கள் அஞ்சாவதாக பார்க்குறதுங்க. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, இறக்கி தெளிவாக அதே மாதிரி காமிக்கிறோம். கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கும். நல்ல ரெட்டத்துமல் அமைப்பில் இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெளிச்சல் இருக்காது. தாடை வந்து அளவான தாடையில் இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் இருக்கும். புறமாடி ஏற்றம் எல்லாமே வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. நல்ல கன்றுங்க. யாருக்கு பிடிக்குதோ பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல கண்ணாமூடி இருக்கும். நல்ல நைஸ் குவாலிட்டி ரெண்டு நாடி உடம்புல பெருங்காலை வரும்னா கண் எடுத்துக்கலாமுங்க. புறமாடு ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புறமாடு ஏற்றம் இருக்கும். இதுக்கு வயது ஒரு பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், மற்றபடி பற்கள் எட்டு பற்கள், விதர்கள் இரண்டு விதர்கள், கை கால் சொல்லலாம், குழாம்பு சுத்தம், கருப்பட்டியாச்சல் ஊற்றுற மாதிரி நாலு குழாம்புகள், தெளிவான குழாம்பு அமைப்பு எல்லாம் சுத்தமாக இருக்கும். நே நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்பு இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த கண்ணையும் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய முன்னாடி வந்த கண்ணையும் ஜோடியாக போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. அதோட வீடியோ பதிவை இணைச்சிருக்கிறோம். பிடிச்சிருந்தோன்னா பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக கூப்பிடுங்க. அதே மாதிரி கொண்டுட்டு போய் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு பூச்சி மாத்திரைகள் போட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு பூச்சி மாத்திரை போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக பூச்சி மாத்திரை கொடுத்து பராமரித்து வந்தீங்கன்னா, நல்லா தீவனம் மர தீவனம் கொடுத்து டிவார்மிங் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற காளையை வந்து பார்த்திங்கன்னா கல் கண்டாட்டம் அருமையான நல்லா ஒரு கண்மணியாட்டம் நல்ல தெளிவான காளைகளாகும். ஏனோ தானோன்னு ஏதோ ரெண்டு வைக்கப்பில் போட்டுக்கிட்டு தோப்பில் மேவு இருக்குன்னு இழுத்து கட்டிக்கிட்டு அப்புறம் வந்து ஏதோ ரெண்டு தவிட்டை போட்டு லேசாக தண்ணியாட சலசலன்னு தண்ணியெல்லாம் காமிச்சிக்கிட்டு ஏனோ தானோன்னு பராமரிக்கிறீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிறதுல மூணே மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா பாதி மாடு இருக்காது. அதே மாட்டை எங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சி உங்கள் கிட்ட வாங்கணும், நீங்கள் எடுத்துக்குவீங்களா, வாங்கிக்குவீங்களா, இல்லை விற்று கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பதிலே பேச முடியாத சூழ்நிலையாக தான் இருக்குங்க. வாங்கிட்டு போனீங்கன்னா நல்ல முறையாக வளர்த்துங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு கேளுங்க, நம்ம சொல்கிறோம். நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நிறையா மாடுகள் நிறைய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நாமளே வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறோமுங்க. அந்த மாதிரி சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய காரணம் இந்த மாதிரி நல்லா கோழி முட்டாட்டம் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஆறு மாதம் கழிச்சாலும் கன்று இதே மாதிரி கோழி முட்டாட்டம் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்குமே தவிர நல்லா கிளியாட்டம் வாங்கிட்டு போய் நம்ம குரங்கு மாதிரி பண்ணிட்டோம்னா அதில் எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. கால்நடை அப்படிங்கிறது வளர்த்துறது ஒரு கலை. அந்த கலை தெரிஞ்சவங்க நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்கன்னா ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்து கூடிய வர ஜோடி செவலக்கன்று பதிவையும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, எடுத்துக்கலாம்.
இந்த ரெண்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி விற்பனை பதிவில் பார்த்த கன்றுங்க. ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று விடாமல் உடம்பு நோட்டத்தில் இருக்கும். நாலு கொம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக வந்து சேர்கிற அளவுக்கு இருக்குங்க. ரெண்டு ஜோடியாக வேணும். நல்லா ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் ரெண்டு கன்று ஜோடியாக செவலை கன்று காலக்கன்று நாலு கால் கருப்போட குழாம்பு சுத்தம் கைகால் சுத்தத்தில் நல்லா பெருவெட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க, ஜோடி காளையை வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க ரெண்டு கண்ணையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த பத்து மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை காளை கன்று இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு கன்று இருபத்தஞ்சி ரூபாயும் ஒரு கன்று இருபத்தெட்டு ரூபாயும் முன்ன பின்ன அனுசரித்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரேட் நம்ம சொல்கிறோமுங்க. நீங்கள் தெளிவாக பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறது விடைபெறுகிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன கருத்து சொல்கிறோம் அப்படிங்கிற என்ன விவரங்கள் சொல்கிறீங்க பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.